சிங்கத்திற்கு உணவு வைக்க சென்றவரை உணவாக்க நினைத்த சிங்கங்கள், கடைசியில் நடந்த கொடூர சம்பவம். பொதுவாகவே சிங்கங்கள் எப்போதும் ஆபத்தானவைதான். என்னதான் காட்டிற்கே ராஜாவாக இருந்தாலும் கூட்டிற்குள் வந்துவிட்டால் உணவிற்காக வேட்டையாட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனாலும் அதன் வேட்டையாடும் குணம் அப்படியேதான் இருக்கும். அந்த வகையில் மூன்று பெண் சிங்கங்களை அடைத்து வைக்கப்பட்டிருந்த அறைக்குள் உணவு வைக்க சென்ற நபரை உணவாக்க நினைத்துள்ளது சிங்கங்கள். அதனால் அந்த நபரை வேட்டையாட நினைத்துள்ளது. பதினான்கு வினாடிகள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த வீடியோவை புரூட்டல் என்பவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். சாதாரணமாக காட்டில் இருக்கும் சிங்கங்கள் மிகவும் ஆக்ரோஷமானவை. ஆனால் இந்த மூன்று பெண் சிங்கங்களுமே பிறந்தது முதல் கூட்டில் வைத்து வளர்க்கப்பட்டதால் வேட்டையாடுவதில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. எனவே அந்த நபர் எந்தவித காயமுமின்றி தப்பித்துள்ளார். இருப்பினும் இது போன்ற எந்த ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் சிங்கத்திற்கு அருகில் செல்வது என்பது ஆபத்தானதுதான் என்றும் சிலர் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.